ஆவணி, கார்த்திகை, மாசி மற்றும் வைகாசி இந்த 4 மாதங்கள் என்பது புதுமனை புகுவிழா செய்வதற்கு மிகவும் ஏற்ற மாதங்களாக சொல்கிறார்கள். கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுது அந்த சொத்தானது நமக்கு மட்டுமின்றி நம்முடைய பரம்பரைக்கே அது உதவிகரமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த எந்த மாதங்களில் கிரகப்பிரவேசம் செய்யலாம், எந்த எந்த மாதங்களை கிரகப்பிரவேசத்திற்கு தவிர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. எந்த எந்த மாதங்களில் புதுமனை புகுவிழா செய்யலாம் அப்படின்னு சொன்னா, அதற்கு சிம்பிளா ஒரே ஒரு ஃபார்முலா சொல்லட்டுமா? ஆ காமா வை அப்படின்னு கொடுத்துருப்பா பஞ்சாங்கத்துல. ஆ காமா வை அப்படின்னா என்னன்னு சொன்னா, ஆவணி, கார்த்திகை, மாசி மற்றும் வைகாசி இந்த 4 மாதங்கள் என்பது புதுமனை புகுவிழா செய்வதற்கு மிகவும் ஏற்ற மாதங்களாக சொல்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். ஆவணி, கார்த்திகை, மாசி மற்றும் வைகாசி இந்த 4 மாதங்களும் ஸ்திர மாதங்கள் என்ற பெயரிலே அழைக்கப்படுகின்றன. ஸ்திரம் அப்படின்னு சொன்னா நிலைப்புத்தன்மை அப்படிங்கிறது தெரியும் தானே நமக்கு. ஒரு சொத்தானது நமக்கு நிலையாக இருக்க வேண்டும், அது நிலைத்து நிற்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த 4 மாத காலங்களிலும் தாராளமாக நீங்கள் புதுமனை புகுவிழாவினை செய்யலாம். அப்படி கிரகப்பிரவேசம் செய்யும் பொழுது அந்த சொத்தானது நமக்கு மட்டுமின்றி நம்முடைய பரம்பரைக்கே அது உதவிகரமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா மத்தியம பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சித்திரை மாதம், ஆடி மாதம் மற்றும் ஐப்பசி மாதம், அதனை தொடர்ந்து வரக்கூடிய தை மாதங்கள், இந்த 4 மாதங்களை சரமாதங்கள் என்ற பெயரிலே அழைப்பார்கள். இந்த சரமாதங்களிலும் கிரகப்பிரவேசத்தினை செய்யலாம். ஆனால் அது ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நம்ம பண்றோம், கொஞ்ச நாள் கழிச்சு அதனை நம்ம மாத்திப்போம், அதனை உருமாற்றம் செய்து கொள்வோம் என்று வரும்பொழுது இந்த மாதங்களிலும் தாராளமாக புதுமனை புகுவிழாவினை செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு 4 மாத காலங்களிலே கிரகப்பிரவேசத்தை செய்யக்கூடாது என்கின்ற விதிமுறையானது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்கா. அது என்ன என்ன மாதங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த 4 மாத காலங்களிலும் புதுமனை புகுவிழாவினை செய்யவே கூடாது. மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். ஆனி, புரட்டாசி, மார்கழி மற்றும் பங்குனி மாதங்கள். ஆனால் நம்ம எல்லாம் எப்படி தெரியுமா புரிஞ்சுட்டு இருப்போம், ஆனி மாசத்துல பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி ஆடியிலையும் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். ஆடி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது என்று நம்முடைய சாஸ்திரமானது சொல்லவே இல்லை. நம்ம எப்படி புரிஞ்சுட்டு இருக்கோம்னு சொன்னா, ஆடி மாதத்துல ஒரு திருமணம் செய்வதெல்லாம் பண்றது இல்லை இல்லையா? ஏன்னா ஆடி மாதத்திலே அந்த புதுமண தம்பதியரை பிரித்து வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சம்பிரதாயத்தை நாம் இங்கே பின்பற்றி வருகிறோம். அதனால ஆடி மாசத்துல நம்ம கல்யாணம் பண்றதில்லை. ஆடியில கல்யாணம் பண்றது இல்லைங்கிறதுனால ஆடி மாசத்துல கிரகப்பிரவேசமும் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி அல்ல, ஆடி மாதத்தில் செய்யலாம், ஆனியில்தான் செய்யக்கூடாது. சித்திரை வைகாசியை தொடர்ந்து வரக்கூடிய அந்த ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது, புரட்டாசி மாதத்திலும் செய்யக்கூடாது, மார்கழி மாதத்திலும் செய்யக்கூடாது மற்றும் பங்குனி மாதத்திலும் செய்யக்கூடாது. சரி சார், ஏன் இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த 4 மாத காலங்களில் மட்டும் வாஸ்து புருஷன் நித்திரையிலிருந்து எழுந்திருப்பதே இல்லை. வாஸ்து புருஷன் நித்திரை விடுகின்ற மாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பஞ்சாங்கத்திலே ஒரு 8 நாட்களை மட்டும் கொடுத்திருப்பார்கள். அந்த 8 நாட்களும் எந்த எந்த மாதங்களில் இடம்பெற்றிருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 4 மாதங்களை தவிர, அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதங்களில் வாஸ்து புருஷன் நித்திரையிலிருந்து எழுந்திருப்பதே இல்லை, அவர் தூங்கிக் கொண்டே இருக்கிறார் என்பதால் தான் இந்த 4 மாத காலங்களிலும் அந்த மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பூமி பூஜை என்பதும் செய்யக்கூடாது, ஒரு வாசக்கால் வைப்பது என்பதையும் செய்யக்கூடாது, அதே போல புதுமனை புகுவிழா என்பதையும் செய்யக்கூடாது என்று வலியுறுத்தி வைத்தார்கள். இது என்ன பர்பஸ் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம குடியிருக்கின்ற வீடு அப்படின்னு வரும்பொழுது மட்டும்தான். அதே நேரத்திலே ஏதோ ஒரு புதுசாக ஒரு பில்டிங், அதாவது எப்படின்னா ஒரு கமர்ஷியல் பில்டிங்காக இருந்தால், அதாவது ஒரு வியாபார நோக்கத்திற்காக நிறைய கடை கடையாக கட்டி விட்டுருப்பா தெரியுமா, வரிசையாக ஷாப்ஸ்லாம் கட்டி விட்டுருக்கான்னு சொன்னால், அது போன்ற கடைகளை தாராளமாக இந்த 4 மாதங்களிலும் நாம் அதிலே பிரவேசம்ங்கிறதை செய்யலாம். அதாவது கடைகளுக்கான விதிமுறை என்பது வேறு, வியாபார ஸ்தலங்களுக்கான விதிமுறை என்பது வேறு. குடியிருக்கின்ற வீடு அப்படின்னு வரும் பொழுது நம்ம கிரகப்பிரவேசம்னு சொல்லிட்டாலே அது புதுமனை புகுவிழாவினை குறிக்கும். அதாவது நாம் குடியிருக்கின்ற வீட்டிற்குத்தான் கிரகம் என்று பெயர், மற்றபடி வியாபார ஸ்தலத்திற்கு இந்த விதிகள் பொருந்தாது. வியாபார ஸ்தலங்களை நாம் துவக்கும் பொழுது இந்த 4 மாதங்களிலும், அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி மாதங்களில் கூட வியாபார ஸ்தலங்களை துவக்கலாம். குடியிருக்கின்ற வீடு என்று வரும் பொழுது இந்த 4 மாதங்களில் கண்டிப்பாக கிரகப்பிரவேசத்தினை செய்யக்கூடாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.